ஓம் நம சிவாய. இருபத்தஞ்சாம் ஆண்டு குரு பூஜை ராஜேஸ்வரி அம்மா அப்படின்னு தம்புச்செட்டி தெருவில் வந்து வாழ்ந்து சமாதியானாங்க. பெண் சித்தர்கள், அதாவது சித்தர்கள் வந்து பெண் சித்தர்கள் வந்து ரொம்ப குறைவு. இந்த இடத்துக்கு போனோன்னா பத்து, அதாவது புயல் அப்புறம் அதை ரெடில்ஸ் தாண்டி புழல் தாண்டி கொஞ்சம் போனீங்கன்னா மெயின் ரோட்லேயே வந்து கண்ணப்பருடைய ஆர்ச், சுவாமி கண்ணப்பருடைய ஜீவ சமாதி வந்து உள்ளே இருக்குது. அவருடைய ஆர்ச் வழியாக தான் உள்ளே நம்ம வந்து போனோம். இந்த என்ட்ரன்ஸ் வழியாக தான் நம்ம உள்ளே போனோம்னா உள்ளே வந்து இலங்கை முகாம் அப்படின்னு இருக்குது. அது எதிர்க்க அங்கே வெளியில் போர்டு இருக்கும். ரை அதாவது வலது பக்கத்தில் வந்து ராஜேஸ்வரி அம்மா அப்படின்னு போட்டு அவங்களுடைய சமாதி அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த இடத்துல தான் வந்து ராஜேஸ்வரி அம்மா. அது இந்த பக்கம் பக்கத்தில் வந்து ஒரு சுடுகாடு இருக்குது. அந்த சுடுகாட்டு உள்ளே தான் வந்து இடது பக்கத்தில் இந்த இடம் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா, இந்த இடத்துல தான் வந்து அம்மாவுடைய சமாதி உள்ளே வந்து வைக்கப்பட்டிருக்கு. ஆக்சுவலாக அம்மா பற்றி சொல்லணுன்னா வந்து இவன் அம்மா வந்து ஆரம்ப காலங்களில் அவங்க ஊர் வந்து தெரில அப்படின்றாங்க. ஆனால் வந்து திருமணம் முடித்தது வந்து கொருக்குப்பேட்டையில் அப்படின்னா, கொருக்குப்பேட்டையில் வந்து திருமணம் சின்ன வயசுலேயே திருமணம் முடித்ததுனால அம்மா வந்து இல்லற சுகங்களை துறந்து, அதாவது என்னென்னா சித்த நிலைக்கு வந்து போனவங்க. அதனால் வந்து வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டு அப்படியே பேரிஸ் ஃபுல்லாக வந்து சுற்றி இருந்திருக்காங்க. கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் வந்து ஒரு இடத்துல இந்த தம்புச்செட்டி தெருவில் வந்து உட்காந்து அங்கே இருக்கிறவங்க வந்து அம்மாவை பார்த்து ஏதாவது வாங்கி ஏதாவது கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அம்மாவுக்கு வந்து ஒரு மிராக்கல் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னென்னா நோய் நொடியோடு வரவங்களெல்லாம் வந்து குணமாக்கியிருக்காங்க. நல்லது கெட்டது அவங்களுக்கு வந்து அவங்கள அறியாமல் சரி செஞ்சுருக்காங்க. அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் வந்து தைலம், அமிர்தாஞ்சன் தைலம் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்பயுமே அமிர்தாஞ்சன் தைலம் கையில் வச்சுட்டே இருப்பாங்க. யாராவது பக்தர்கள் வந்தால் கூட அமிர்தாஞ்சன் தைலம் வந்து வாங்குவாங்க. அமிர்தாஞ்சன் தைலம் வாங்கி கொடுப்பாங்க. அம்மா கொஞ்சம் எடுத்துகிட்டு தேய்ச்சிக்கின்னு அவங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்தா அது வந்து நோய் நொடி எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சரியாயிடும். அம்மாவுடைய வந்து ஃபேவரெட்டு அதுதான். நிறைய சித்தர்கள் வந்து விபூதி கொடுப்பாங்க. ஆனால் அம்மா அப்படி கிடையாது, அமிர்தாஞ்சன் தைலம் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கிற பக்தர்கள் இங்கே வந்து ஃபுல் மெயின்டெனன்ஸ் எல்லாமே வந்து பெண் பக்தர்கள் தான் அதிகம், மகளிர் பக்தர்கள் வந்து அதிகம். அவங்க தான் வந்து இது எல்லாமே மெயின்டைன் பண்ணுறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல தான் அம்மாவுடைய சமாதி வைக்கப்பட்டிருக்கு. அது நல்லா உள்ளே பாருங்கள். அப்படியே உள்ளே போனீங்கன்னா அங்கே வந்து பைரவர் வந்து இருக்கிறாரு. பைரவரை தாண்டி நம்ம உள்ளே போனோம்னா இங்கே வந்து யாக பூஜை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது வந்து நட்சத்திர குரு பூஜைன்னு சொல்கிறாங்க. அதாவது அம்மா சமாதி ஆகும்போது என்ன நட்சத்திரம் இருந்ததோ அந்த நட்சத்திரம் அது வந்து அந்த சமாதி ஆகின நாட்களில் வராது. ஏன்னா முன்ன பின்ன வந்து நட்சத்திரங்கள் வந்து தள்ளி வரும். இந்த நட்சத்திரத்தில் தான் வந்து அம்மாவுடைய குரு பூஜை வந்து இங்கே வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த நாள் வந்து அடுத்த மாதம் அந்த நாள் தம்புச்செட்டி தெருவில் வந்து பெரிய விழாவாக கொண்டாடுவாங்கன்னு இங்கே இருக்கவங்க வந்து சொல்கிறாங்க. அம்மாவுடைய இதுதான் வந்து ஜீவ சமாதி. அதாவது சமாதி சித்தர்கள் வந்து ஜீவசமாதி சமாதின்றது வந்து எதுவுமே கிடையாது. நிலை கடந்தவர்கள் எல்லாருமே வந்து சித்த புருஷர்கள் தான். அந்த நிலைக்கு போன இந்த இடத்துல தான் அம்மாவுடைய சமாதி வந்து வைக்கப்பட்டிருக்கு. இங்கே வந்து தொடர்ந்து வந்து பூஜை பண்ணுறாங்க. இங்கே எல்லாமே வந்து மகளிர் தான் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி பூஜைன்றனால ஐயா வந்து பூஜை பண்ணுறாரு. இல்லை மோஸ்ட்லி வந்து மகளிர் பக்தர்கள் வந்து அம்மாவுக்கு வந்து ஜாஸ்தி. அவங்களுடைய மிராக்கள்லாம் ஒவ்வொருத்தரும் சொல்லும் போதும் நமக்கு பயங்கர வியப்பத்தக்கா இருக்குது. பல காலங்க அம்மா வந்து படுத்துக்கினே நிறைய பேருக்கு ஆசீர்வாதங்கள் கொஞ்சம் காலத்துக்கு அப்புறம் அவங்களெல்லாம் அதாவது எப்படி சொல்கிறேன்னா அந்த சித்த நிலை தவம் பண்ண நிலைகள் சொல்கிறாங்க. மெடிடேஷன் பண்ணுறதுனால தான் வந்து நம்ம சித்த நிலை அடைய முடியுன்றது கிடையாது. பூர்வ ஜென்மத்துடைய பலன், அந்த பூர்வ ஜென்மத்துடைய பலன் போன வருஷம் எல்லாம் மூ அதாவது போன ஜென்மத்தை எல்லாம் முடிஞ்சிட்ருக்கும். இந்த ஜென்மத்தோடைய கண்டினியூட்டினால அந்த நிலையை அடைஞ்சிருக்கிறாங்க. அது ப சித்த நிலை கூட பகவானுடைய ஆசீர்வாதங்கள் வேணும். அம்மாவை எல்லாம் வந்து பராசக்தி அம்சம் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே அப்படி தானே, இங்கே உலகத்தில் எல்லாருமே வந்து பராசக்தி அம்சம்தான். அந்த நிலை கடந்த சித்தர் பெண் சித்தர் அம்மா. இவங்களுடைய இதுதான் உண்மையான குரு பூஜை. அது நட்சத்திர குரு பூஜை. அந்த நாள் வந்து அடுத்த மாதம் அந்த இடத்துல கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது சொல்கிறாங்க. இங்கே நம்ம எல்லாரும் வந்து வந்து இங்கே வந்து அன்னதானம் வந்து போட்டாங்க. கண்ணப்பர் சுவாமி சமாதி பக்கத்தில். இங்கே வந்து இடம் இல்லாதனால எப்பயுமே வந்து ஆண்டுதோறும் அன்னதானம் வந்து அங்கே பண்ணுறாங்க. இங்கே வரும் பக்தர்கள் இங்கே வந்து அம்மாவுடைய தரிசனத்தை பார்த்துட்டு அங்கே போய் வந்து அன்னம் பாவிட்டு அன்னம் சாப்பிட்டுட்டு தான் வந்து போகிறாங்க. அம்மாவுடைய சமாதியை நாம ஒரு முறை தரிசித்தா நல்லா இருக்குன்ட்டு.
பேசலாமா? ஜெய் குருவே துணை.
ஓ.
அம்மாவின் இருபத்தஞ்சாவது ஆண்டு குரு பூஜை விழா நடைபெறுகிறது.
முடிந்து விட்டது. எப்படி சொன்னாப்பா, தம்புச்செட்டியில் தெருவில் அம்மா இருந்தாங்க. நாங்கள் அம்மாவோட பணிவிட பண்ணக்குள்ள நாற்பது ஐம்பது வருஷம் ஆகிப்போச்சு. நல்லா தைலம் விபூதி எல்லாம் பூசுவாங்க. வர நோய்ங்க விலகி போயிடும். அவங்கள நம்பி வரவங்கள கைவிட மாட்டாங்க. இப்போ அடுத்த மாதம் பதினஞ்சு பதினாறில் அம்மாவின் குரு பூஜை வந்து அனைவரும் பத்து கோடிகளும் வந்து கலந்து கலந்து கொள்ளணும். கும்பாபிஷேகம் இருபத்தஞ்சாவது ஆண்டு இது. ஆமாம் ஆமாம்.
அம்மா திருவடியே சரணம். ராயபுரம் சிக்னல் இருக்குல்ல, அதுக்கிட்ட அம்மா இருக்கிறாங்க. தம்புச்செட்டி தெரு கார்னரு. நான் இருபத்தஞ்சாவது கு இருபத்தஞ்சாவது வருஷம் குரு பூஜை அம்மா. அது கும்பாபிஷேக விழா. அம்மா கூட இருந்து நிறைய சேவை செஞ்சுக்கிறோம் நாங்கள். பேய் பிடிச்சவங்களெல்லாம் அம்மா சோடா மூடி இருக்கு பாருங்க, அதுலேயே சரி பண்ணுவாங்க. அந்த மூடி திருப்பினால அந்த பேய் தானாக ஆடும், ஓடி போயிடும். என்ன நிறைய சாதனை பண்ணிக்கிறாங்க. தைலம் பூசிக்குவாங்க அவங்க உடம்பெல்லாம். ஒரு நாளைக்கு இருபது பாட்டில் கூட பூசிக்குவாங்க. அந்த தைலம், அமிர்தாஞ்சன் தைலம் பூசிக்குவாங்க ஐயா. உடனே அவங்களுக்கு சரியாயிடும். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா மாத்திரை வாங்கின்னு வர சொல்லி அவங்க போட்டுக்குவாங்க. உடனே அவங்களுக்கு சரியாயிடும். நான் அவங்க கூட இருந்து எட்டு வருஷம் சேவை செஞ்சுக்கிறோம் அம்மாவுக்கு. அவங்களோட வாழ்ந்துருக்குறோம். அம்மா இருக்கும் காலத்திலே இங்கே வந்து மௌன ஒரு கண்ணப்பாண்ட நான் இங்கே அமைய போகிறேன், எனக்கு இடம் வேணும்னு அவங்க கேட்டாங்க. உத்தரவு வாங்கி தான் இங்கே வந்து அமைஞ்சாங்க அம்மா. அங்கேருந்து வாழ்ந்த இடத்துல இருந்து. இதுதான் நான் சொல்ல வேண்டியது.
தம்புச்செட்டி தெருவில் ஒரு சாமியார் அம்மா இருக்கிறாங்க, வா வாடி போய் பார்க்கலான்னு என் கூட பிறந்த வீட்டுன்னு வந்தா. அந்த அம்மா காலமாகி நாலாவது ஆண்டு வரப்போகுது. நாலாம் மாதம் வந்தால் நாலு வருஷம் அம்மாட்ட பணிவிட பண்ணுவாங்க.
இல்லைங்க, என்ன ரெண்டு ரெண்டு வார்த்தை உங்களுக்கு எல்லாம் நடந்துருக்குங்க, எல்லாம் நடந்துருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் என்ன போவான போவாதாங்க போவாதன்னு சொல்லுவார். போவானன்னு சொன்னவரே அவரே வந்து உக்காந்து வெளி வெளியெல்லாம் எல்லாரும் க கடைக்கு அங்கே இங்கே போயிட்டு எல்லாரையும் அவ எல்லாருக்கிட்டையும் பேசிட்டு அவங்கள கும்பிட்டு உக்காந்தவர் அங்கேயே மரணம் ஆயிட்டார். தமிழ்ச்செட்டி தெருலையோ இந்த மூணு வருஷம் ஆக போகுது. பிறந்து வளர்ந்து கொருக்குப்பட்டையா, கொருக்குப்பட்டை. ம் அவங்க சொந்தக்காரெல்லாம் இருக்கிற இருக்கிறாங்களாம். எல்லாருக்கும் நல்லதை தான் செய்கிறதுக்குறாங்க அம்மா. அம்மாவை நம்பி வர்றவங்கள கைவிட மாட்டாங்க. நம்பி ஒரு பசின்னா பசியை தீர்த்து அனுப்புவாங்க. எல்லாமே கொடுப்பாங்க. எந்த குறையும் இல்லாததான் நல்ல. அவங்களுக்கு கல்யாணம் ஆனவங்க தான், இல்லை பசங்கள்லாம் இல்லை இல்லை. ஆமாம்.
ஆமாம். ஆ ஆ இருபத்தஞ்சி வருஷம் அவங்க ஜோதி ஆகி இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. இது காவாங்கரை.
இவங்க இங்கே ஜீவ சமாதி ஆகியிருக்காங்க. வாழ்ந்த இடம் தம்புச்செட்டி. காவியா. நான் அம்மாவை வந்து சின்ன வயசுலேருந்தே நான் பார்த்துருக்கேன். அம்மாவை நான் படிக்கும் போதெல்லாம் நான் வந்துட்டு போவேன். அம்மா எனக்கு ஒரு வேளை கொடுத்துருக்காங்க. அப்புறம் பாட்டிங்கெல்லாம் சாப்பாடு கொடுத்தா கொண்டு போய் கொடுப்பேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு கொரோனா கால டைமில் வந்து நான் மாலை டைமில் வந்து அம்மாவுக்கு ஏதாவது உணவு படைப்பேன். டிஃபன் படைக்கும் போது அப்போ அம்மாவே அந்த சிலை ரூபத்தில் வந்து அம்மா அள்ளி சாப்பிட்டாங்க. அதை நான் மனசார பார்த்தேன். இது சத்தியமான உண்மை. அம்மாவோட அதிசயங்கள்லாம் நிறைய இருக்குது, சொல்கிறதுக்கு பத்தாது. வாங்க, வந்து அம்மாவுடைய அருளை வந்து பெறுங்க. அடுத்த மாதம் பதினஞ்சு பதினாறு அம்மாவின் குரு பூஜையும் கலச பூஜையும் நடைபெறுகிறது. எல்லா பக்த கொடிங்களும் இது இது அம்மாவுக்கு வந்து இங்கே வாழ்ந்த இட இது நட்சத்திர பூஜை, ஜீவ சமாதியில் நட்சத்திர பூஜை. அடுத்த மாதம் பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு குரு பூஜையும் நடக்குது. குரு பூஜையும் கலச பூஜையும் நடக்குது. எல்லாரும் வாங்க.
எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சிலேருந்து. ஆனால் நம்ம என்ன தேவையோ அவங்க அடிப்படை தேவையெல்லாம் கரெக்டாக நிறைவேற்றிடுவாங்க. நம்ம எதுவுமே கேட்க வேண்டாம். இப்போ வந்து நான் வந்து முத முதல்ல இரு இருபத்தஞ்சி வருஷம் கழிச்சு இப்போ தான் அந்த சமாதிக்கு வந்திருக்கேன். இருக்கும்போது எதிர்பார்க்காம திடீர் திடீர்னு வரும் வந்து வந்துடுவோம். இங்கே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளே நாங்கள் வந்துடுவோம். அங்கே சித்தர்கள்ட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு பத்து நிமிஷத்தில் அதே இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு நம்ம வந்துடுவோம். அது மாதிரி ஒரு சக்தியை கொடுத்துருக்காங்க. எப்பவுமே எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாமே அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது நம்பிக்கை நம்பிக்கை உள்ளவங்களுக்கு நம்பிக்கையாக இருக்காங்க.
அம்மாவுடைய பேராற்றல் சொன்னால் இன்றைக்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கலாங்க. ஒவ்வொருடைய பக்தர்களுடைய அனுபவத்தையும் கேட்டிங்கன்னா நாள் போகாது. ரிஷி மூலம் அவருடைய மாதிரி அம்மாவுடைய சொந்த ஊர் வந்து குறுக்குப்பேட்டை. அவங்க குடும்பத்திலேருந்து ஓரளவுக்கு ஞானம் அடைஞ்சு எப்படியோ வந்து இங்கே இருந்துட்டாங்க. சித்த புருஷர்கள் அவங்க அங்கே இருந்தாங்கன்னா நம்ம அமைதி கிடைக்கும், பேர் ஆனந்தம் கிடைக்கும். நம்ம எதிர்பார்க்காமே கேட்காமே எல்லா விஷயங்களும் நடக்கும். அது பொறுமையாக காத்திருக்கணும். அம்மாண்ட வரும்போது அவங்க இயற்கையை ஆடக்கூடியவங்க. நாளைக்கு என்ன நடக்கு, அடுத்த நிமிஷம் நடக்கு சொன்னால் வீட்டில் யார் வந்திருக்காங்க என்ன இருக்குன்னு அவங்க வேலையை நம்ம வேலையை அவங்க வீட்டில் பார்த்துக்குவாங்க. அப்படியே அவங்க சந்தோஷமாக வீட்டில் வச்சுட்டு இருந்தா தான் வர விடுவாங்க வீட்டுக்கு. குடும்பத்தோடு நம்ம இருக்கணும், குடும்ப சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அனுகிரகமும் ஒரு ஆசீர்வாதமும் இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த வைப்ரேஷன் நம்ம கூடயே இருக்குது. ஏ பஞ்சபூத தத்துவங்களுக்கு உள்ளே அடக்கியவங்க அந்த ஆற்றலை எப்பவுமே நான் பிரதிபலிக்கக்கூடியவங்க. நம்ம எங்கே அங்கே போய் இங்கே போய் அலையணும்னு அவசியம் இல்லை. ஒரு மகானை பிடிச்சா எல்லா மகானுக்கும் சமம் இவங்க. இறைவனுடைய ஒரு நே சாட்சாத் அந்த அம்மா பராசக்தி அம்சம் உடையவங்க. அவங்க வந்து நான் பார்த்து மறையிறதுக்கு முன்னாடி இருபது வருஷம் முன்னாடி பழக்கம் பழக்கம் பக்கத்தில் வந்து நம்ம இங்கே வந்து சித்திரை மகாவோட பழக்கத்தில் அவரோட பழகி இருந்த காலத்தில் வந்து நிறைய காரியங்கள் நமக்கு பண்ணியிருக்கிறாங்க. எதிர்பார்க்காம நடக்கக்கூடிய சம்பவங்கள் கூட இன்றைக்கி நடக்கும், நாளைக்கு நடக்கும், இந்த ஆபத்தில் தவிர்க்கலாம்னு சொல்லக்கூடியவங்க. சரி.
இருபத்தெட்டு வருஷம் ஆகுதுங்க. அம்மா எங்களுக்கு எவ்வளோ நிறைய நன்மைகள்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்கள சொல்லணுன்னா வார்த்தையே இல்லை, எவ்வளோ பேசணும், வருஷ கணக்காகும். இதுக்கு மேலே நான் எதுவுமே சொல்ல விருப்பப்படலை.